Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போகிற topic Jonathan Swift's Gulliver's Travels part 2. நம்ம பார்ட் 1 ஆல்ரெடி பார்த்துட்டோம். 2 எபிசோட்ஸாக பார்ட் 1 வந்து ஒரே எபிசோடாக பார்க்க போகிறோம். Before we get into the class, a kind request, நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. Another information is that Dr. Shobana's PDF material is available for Unit 8 and Unit 9. Okay, PDF materials வந்து கம்ப்ளீட்டாக எல்லா டாபிக்ஸ்க்குமான essays followed by MCQs இருக்கும். எல்லா டாபிக்ஸ்க்கும் எஸ்ஏஸும் எம்சிக்யூஸும் இருக்கும். இந்த ரெண்டு யூனிட்ல உள்ள எல்லா டாபிக்ஸ்க்குமே இருக்கும். So if you want to buy, you have to text to 7200893046 either in WhatsApp or in Telegram to buy, to get the informations of buying the PDF. அதாவது நீங்கள் if you want to buy இந்த ரெண்டு யூனிட்டும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 7200893046 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயோ டெலகிராம்லேயோ டெக்ஸ்ட் பண்ணுங்க. கால்ஸ் பண்ண வேண்டாம். So you have to text it. நீங்கள் இது எப்படி வாங்கணுன்றதுக்குரிய வழிமுறைகள் சொல்லப்படும். ஓகே, கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் அதையும் ரெஃபரன்ஸ்க்கு பார்த்துக்கலாம். Thank you. இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போவோம். Chapter 1, Gulliver reaches a land of giants. So part 1 நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். He visited the land of Lilliputians. Lilliputians லேண்டுக்கு போறாரு கல்லிவர். அங்கே எப்படியெல்லாம் அவர் வந்து சமாளிச்சு அங்கேருந்து வெளியே வராருன்னு பார்த்தோம். இப்போ he is getting into the land of giants. முதல் லில்லிபுட்டியன்ஸ்னா குட்டி குட்டி எல்லாம் ஸ்மால் பீப்புள் பார்த்தாரா? இப்போ அவர் போறது லேண்ட் ஆஃப் ஜெயண்ட்ஸ்குள்ள போய் எல்லாமே ஜெயண்டா இருப்பாங்க. பெரிய என்ன சொல்றது, மலை உருவத்துல இருக்க ஆளுகளா இருக்க போறாங்க. அந்த மாதிரி ஒரு லேண்டுக்குள்ள போக போறான். Okay, Gulliver goes to another sea journey. இது எப்படி ஆரம்பிக்குது? திரும்ப இன்னொரு சீ ஜேர்னி அவர் மேற்கொள்றாரு. அது போறப்போ a storm hits and the ship reaches a strange land. திரும்பவும் புயல் அடிக்குது. ஷிப் ஒரு பக்கமா ஒதுங்கிடுது. இவங்கெல்லாம் ஒரு லேண்ட்ல போய் கரையேறுறாங்க. While exploring, Gulliver sees his go rowing back to the ship quickly. அவர் வந்து அப்படியே அந்த இதுக்குள்ள போய் அந்த ஐலாண்டை சுத்தி பார்த்துட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா அவரோட க்ரூ மெம்பர்ஸ் எல்லாம் இவரை விட்டுட்டு ஷிப்பை நோக்கி ஒரு போட்ல வேக வேகமா போயிட்டு இருக்கிறாங்க. ஏன் நம்மளை விட்டுட்டு போறாங்கன்னு அவருக்கு ஒண்ணுமே புரியல. They are running from a giant. அப்பதான் அவர் திரும்பி பாக்குறாரு, ஒரு பெரிய ஜெயண்ட் வந்துட்டு இருக்கான், அவன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்க எல்லாம் போறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டார்.
Gulliver hides in the fields and soon notices that everything is huge. Grass, corn and even the people. உடனே இவரும் போய் ஓடி போய் ஒரு ஃபீல்டுல போய் ஒரு வயல்ல போய் ஒளிஞ்சுக்கிறார். அப்பதான் அவர் கவனிக்கிறாரு, அவர் சுத்தி இருக்க எல்லாமே ஜெயண்டா இருக்கு. எப்படி எல்லாம் பெருசா இருக்கு, ஹியூஜா இருக்கு. கிராஸ் கூட, ஒரு புல்லு கூட ரொம்ப ஹியூஜா இருக்குது. Corn and even the people எல்லாரும் ஹியூஜா இருக்காங்க. ஓ, லில்லிபுட்டியன்ஸ்க்கு just opposite. Okay, a giant farmer finds him, picks him up and takes him home. ஒரு ஃபார்மர் அங்க அவன் வயல்ல ஒளிஞ்சிருந்தார் இல்லையா, அங்க வந்து ஒரு ஃபார்மர் இவனை பார்த்துடுறாரு. பார்த்து கையில அழகா தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டார். The farmer's wife is scared at first. Farmer's wife வந்து இப்படி குட்டியா ஒரு மனுஷன் ஆடுறதை பார்த்து கொஞ்சம் பயந்துட்டாங்க மொதல். பட் பிகம்ஸ் வெரி கைண்ட். அப்புறம் ரொம்ப கைண்டா அவனை ட்ரீட் பண்றாங்க. At dinner, Gulliver eats tiny bites and amazes everyone. குட்டி குட்டியா அவர் சாப்பிட்றத பார்த்தா அவங்களுக்கு ஒரே சிரிப்பா இருக்கு. ஓகே, ஏன்னா நம்ம ஜஸ்ட் இமேஜின், இவர் வந்து அவங்களோட கையில உள்ளங்கையில நிக்கிற அளவுக்கு குட்டியான ஆள். அப்போ அவர் சாப்பிடுற விஷயம் அவங்களுக்கு எல்லாமே காமெடியா இருக்கு பாக்குறதுக்கு. He tries to stay polite and careful. ரொம்ப அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காரு, வேற வழியும் இல்லை அவருக்கு. A baby nearly swallows him and later fights off two giant rats with a small sword. அவருக்கு அங்க என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு குழந்தை அவரை தூக்கி முழு ஏதோ இது கீழே கிடக்கிறதெல்லாம் குழந்தைங்க சாப்பிடும்ல, அது மாதிரி சாப்பிட போயிடுச்சு. அப்புறம் அதுல இருந்து எப்படி தப்பிச்சிட்டாரு. அதே மாதிரி ரெண்டு ஜெயண்ட் ரேட்டோட ஃபைட் பண்ணாராம். ரேட்ஸ்னா தெரியும் இல்லையா? ஸோ ரேட்ஸ், ரெண்டு ரேட்ஸ் கூட வெறும் ஃபைட்டே பண்றாரு. அந்த அளவுக்கு ரேட்ஸ் எல்லாம் பெருசு பெருசா இருக்குது. The farmer's family starts to treat him like a little pet. The farmer's family வந்து அவனை பெட் மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி நம்ம குட்டியா பெட்ஸ் வளர்ப்போமோ அது மாதிரி அவங்களுக்கு இவன் பெட் மாதிரி இருக்கிறான். Chapter 2. So let's get into chapter 2. Gulliver becomes famous. The farmer's daughter, Glumdalclitch, takes care of Gulliver. இப்போ ஃபார்மருக்கு இன்னொரு ஒரு பெரிய டாட்டர் இருக்காங்க. அவங்க வந்து கிளம்டால் கிளர்ச் அப்படின்னு ஒரு கேர்ள். அவங்க ரொம்ப கேர் எடுத்து கல்லிவரை பார்க்குறாங்க, பெட் மாதிரி பார்த்துக்கிறாங்க. She treats him like her little doll and teaches him the language. ஒரு டால், குழந்தைங்க கையில டால் கிடைச்சா எப்படி வச்சு விளையாடுவாங்க, அது மாதிரி அவனை ட்ரீட் பண்றான். அதே மாதிரி அவங்க லாங்குவேஜையும் அந்த குழந்தை வந்து சொல்லிக் கொடுக்குறான். She puts him in a doll's cradle at night to protect him from rats. Rats இருந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக அவ என்ன பண்றா அப்படின்னு சொன்னா, நம்ம கல்லிவரை கிரேடில், டால்க்கு ஒரு கிரேடில், அந்த தொட்டில் வச்சிருப்போம் இல்லையா, அது மாதிரி அவளோட பொம்மைகளுக்கு தொட்டில் வச்சிருக்கான். அதுல போட்டு முன்ன படுக்க வைக்கிறா. So imagine how big they are. Soon people in town hear about Gulliver. People எல்லாருக்கும் தெரிய வருது கல்லிவர் பத்தி. The farmer takes him to markets to show him off. Farmer வந்து மார்க்கெட்ஸ், அதான் பீப்புள் கேதரிங் பிளேசஸ் இல்லையா, அங்க கூப்பிட்டு போய் இவனை வச்சு ஒரு ஷோவே நடத்துறாரு. Crowds pay to see the tiny man. இப்போ எல்லாரும் பணம் கொடுத்து அந்த டைனி மேனை பார்க்க ரெடியா இருக்காங்க.
Gulliver becomes tired from doing so many shows every day. தினம் போய் நிப்பாட்டி இவரை வந்து வச்சு வேடிக்கை காட்டுறதுல அவர் ரொம்ப டயர்ட் ஆயிடுறாரு. The farmer decides to take him on tour to earn more money. ஃபார்மருக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு, இவரை வச்சு நிறைய பணம் சம்பாதிக்கலாம்னு ஒரு டூரே கூப்பிட்டு போக ரெடி ஆகுறாரு. Gulliver at the royal court. இது வந்து chapter 3. The queen hears about Gulliver and wants to see him. அப்போ அந்த நாட்டு ராணிக்கு அவரை பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சு, கேள்விப்பட்டுட்டாங்க. She is charmed by his manners and asks him to buy him. வந்தோன்னே அவங்க என்ன பண்றாங்க, கல்லிவர் வந்து ரொம்ப பொலைட்டாலாம் நடந்துக்கிறாரு, அந்த மேனர்ஸோட நடந்துட்டோன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. The farmer agrees. Queen எப்படி மறுக்க முடியும்? ஃபார்மர் வந்து ஒத்துக்கிறார். Thinking Gulliver might not live long. அவர் என்ன நினைக்கிறாருன்னா ரொம்ப நாள் வாழ மாட்டான், எதுக்கு வித்துட்டுறதுதான் நல்லதுன்னே அந்த ஃபார்மரும் நினைக்கிறார். Gulliver is happy to stay at the palace. கல்லிவருக்கும் அது சந்தோஷம் தான், ஐயோ பேலஸ்ல இருந்துக்கலாம் அப்படின்ட்டு. He asks that Glumdalclitch stay too. ஆனா அவருக்கு என்னன்னா கிளம்டால் கிளிச் மாதிரி ஒரு நர்ஸ் வேணும் அவரை ப்ரொடெக்ட் பண்ணிக்க, அவ மட்டும் கூட இருக்கணும்னு விரும்புறார். The king at first thinks Gulliver is a toy, but then realizes he's a tiny man. முதல் வந்து கிங் வந்து இவனை ஒரு குழந்தைன்னு நினைக்கிறாரு, சாரி ஒரு டாய்ன்னு நினைக்கிறாரு, பொம்மைன்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் இல்ல இல்ல இது குட்டியா ஒரு மனுஷன் அப்படின்னு அவருக்கு புரியுது. Gulliver explains about his own country. Gulliver வந்து அவருக்கு தன்னோட கண்ட்ரி பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. The queen gives him nice clothes and a small apartment. Queen அவருக்கு நல்ல க்ளோத்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அதே மாதிரி ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்டும் அவர் தங்குறதுக்கு கொடுக்குறான். Gulliver often talks with the king about England's politics. இப்போ வந்து அவங்க லாங்குவேஜ் இவருக்கு புரியுது, இவர் லாங்குவேஜ் அவங்களுக்கு புரியுது. ஸோ நல்லா பேசிக்கிறாங்க. கிங் கிட்ட வந்து இங்கிலாண்டோட பாலிடிக்ஸ் பத்தி எல்லாம் பேசுறாரு. The king laughs and says English people are not wise. அப்போ கிங் வந்து ஒரு சில திட்டங்கள்லாம் கேட்டுட்டு உங்க ஊர் மக்கள் புத்திசாலிகளே இல்லை அப்படிங்கிறார். Gulliver starts to agree a little. The queen's dwarf becomes jealous and treats Gulliver badly. இப்போ என்னன்னா இவருக்கு ஒரு போட்டி வேற அதுல வருது. குவீனுக்கு ஒரு டுவாஃப், அங்க ஆல்ரெடி குவீன் கிட்ட வேலை பார்க்கறதுல ஒருத்தன் வந்து டுவாஃபா இருக்கான், குள்ளனா இருக்கான். அவன் எல்லாரோட அட்டென்ஷனும் கல்லிவர் மேல திரும்புது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பயங்கர ஜெலஸ் ஆகுறான் கல்லிவர் பார்த்து. ஓகே, அவனு ரொம்ப மோசமா ட்ரீட் பண்ண ஆரம்பிக்கிறான் கல்லிவரை. கல்லிவர் வந்து இப்போ லில்லிபுட்டியன் லேண்ட்ல அவன் நினைச்சா எதனாலும் செய்யலாம், இங்க வந்து ஒரு குட்டி குழந்தை நினைச்சா கூட இவனை என்ன வேணாலும் செய்யலாம், அந்த அளவுக்கு ரொம்ப குட்டியா இருக்கான். Chapter 4, Gulliver describes the country. இப்போ கல்லிவர் வந்து இந்த கண்ட்ரி எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு விவரிக்கிறாரு. ஃபோர்த் சாப்டர்ல தான், இந்த இன்சிடென்ட்ஸ்க்கு அப்புறம் தான் விவரிக்கவே செய்றாரு. Gulliver describes the land of Brobdingnag. இந்த ஊர் பேரு Brobdingnag. Okay, everything is much bigger than in his world. எல்லாமே பெருசா இருக்கு தன்னோட உலகத்தை விட. He talks about how he travels in a small box carried by others.
எங்கேயாவது டிராவல் பண்ணாலும் ஒரு சின்ன பாக்ஸ்ல தான் தூக்கி, ஒரு தீப்பெட்டி மாதிரி ஒரு சைஸ்ல தான் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தூக்கிட்டு போறாங்க. He also visits the biggest temple but says it is not so impressive in size compared to everything else there. கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டு போறாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு, மற்ற விஷயம்லாம் இவ்வளோ அழகா பண்ணிருக்காங்க, ஒன்றும் டெம்பிள் ஒன்றும் அவ்வளோ இம்ப்ரெசிவா இல்லை அப்படிங்கிறார். Chapter 5. Gulliver's adventures and dangers. Gulliver faces many problems because of his small size. நிறைய அந்த குட்டி சைஸ்ல இருக்கிறதுனால நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்றான். The queen's dwarf play mean tricks on him. அதுல இந்த dwarf வந்து இவனை வச்சு ரொம்ப மீனா ப்ளே பண்றான், அவனை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்கான். The court ladies treat him like a toy and even change clothes in front of him, which he finds unpleasant. Court ladies எல்லாம் இவனை டாய் மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஸோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்றது கூட அவன் முன்னாடி பண்றாங்க. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இவன் மனுஷன்லாம் பெரிய மனுஷனை அவங்க ட்ரீட் பண்ணவே இல்லை. பொம்மை மாதிரி நடத்துறதுனால ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்றாங்க. அதெல்லாம் அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது கல்லிவருக்கு. One day a toad jumps on his toy boat and almost drowns him. ஒரு நாள் இவர் அந்த குட்டி போட் இவருக்கு செஞ்சு டாய் போட் மாதிரி செஞ்சு அவர் அதுல தான் டிராவல் பண்ணி கூப்பிட்டு போறாங்க. அப்படி போறப்போ ஒரு டோடு, ஒரு சின்ன தவளை, ஓகே, ஸோ அது வந்து அந்த அவரோட குட்டி போட்ல குதிச்சு உட்கார்ந்தா இவர் அப்படியே மூழ்கிற நிலைமைக்கு போயிட்டாராம். Another time a monkey grabs him and climbs on the top of the palace. இன்னொரு முறை என்ன ஆயிடுது, ஒரு மங்கி என்ன பண்ணிடுது, இவரை தூக்கிக்கிட்டு ஏதோ சாப்பாடுன்னு நினைச்சு தூக்கிட்டு ஒரு பேலஸ் மேல ஏறிடுது. Gulliver nearly dies. கிட்டத்தட்ட இறந்துட்ட மாதிரி ஆயிடுச்சு கல்லிவரோட நிலைமை அன்னைக்கெல்லாம். But servants save him. ஆனா சர்வன்ட்ஸ் விரட்டி பிடிச்சிட்டாங்க. After that monkeys are banned from the palace. ஏன்னா குவீனோட பெட்டு யாருன்னா கல்லிவர். அதனால மங்கி நேரம் மங்கி கொன்றுக்கும்னு நினைச்சு மங்கீஸே அலௌடே கிடையாது பேலஸ்ல. மங்கீஸை சுற்று வட்டத்திலே அவங்க அலௌ பண்றது இல்லை. Chapter 6, talking about England. Gulliver makes gifts from the king's and queen's hair. இப்போ கல்லிவர் வந்து நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கூட அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாரு. He goes to the concert, but the music is too loud for him. அவங்க ஹேர் வச்சே ஏதோ பண்ணியெல்லாம் கொடுக்குறாரு. ஏன்னா கண்டிப்பா அவ்வளோ பெரிய ஆளுங்களுக்கு ஹேர் ரொம்ப லாங்கா இருக்கும், அது ஏதோ வயர் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் அதை வச்சு ஏதோ பண்ணியெல்லாம் கொடுக்குறாரு. He goes to a concert, music concert போறாரு, மியூசிக் ப்ரோக்ராம். அது பார்த்தீங்கன்னா அந்த லவுட் சவுண்ட் வந்து அவரால் தாங்கவே முடியல, உடம்பே நடுங்குது. He spends time talking to the king about Europe, especially England. அவர் வந்து கிங் கூட யூரோப் பத்தி பேசுறாரு, இங்கிலாந்து பர்டிகுலரா அவருக்கு தெரிஞ்ச இங்கிலாந்து பத்தியும் பேசுறாரு. ஏன்னா Gulliver belongs to England. Gulliver is proud of his country. தன்னோட கண்ட்ரியை பத்தி ரொம்ப பெருமையா சொல்றாரு. But the king is shocked. He finds English wars and inventions violent. ஆனா அந்த கிங்க்கு பிடிக்கவே இல்லை. என்னடா உன் கண்ட்ரி இவ்வளோ வார்ஸ் தேவையே இல்லாம இத்தனை சண்டை போடுறீங்க, என்ன தேவையில்லாத இன்வென்ஷன்ஸ், கண்டுபிடிப்புகளை, இதெல்லாம் என்ன கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே வயலண்டா இருக்கு. அப்போ மற்றவர்களோட பார்வையில மனுஷன் வந்து அற்புதம்னு நினைச்சதெல்லாம் ரொம்ப மீனா தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு. He says English people are like nasty little insects. நீங்கெல்லாம் ரொம்ப nasty little insects மாதிரிடா, உங்க மனுஷங்கெல்லாம் இப்படியா இருக்கீங்க அப்படின்றாரு. Gulliver is upset but starts to think more about what the king said. ஆரம்பத்துல அவர் ரொம்ப அப்செட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் யோசிச்சு பாக்குறாரு, கரெக்டு தான், நம்ம மனுஷங்கெல்லாம் சரியில்லை, அவங்களோட கண்டுபிடிப்புகளும் சரியில்லை, நம்ம போட்ட சண்டைகளும் நியாயம் இல்லைங்கிறது அவருக்கு புரிய வருது. Chapter 7, Gulliver's plan is rejected. Gulliver tells the king about the gunpowder and how powerful it is. அவரோட இன்வென்ஷன்ஸ் பத்தி சொல்றப்போ அந்த டைம்ல, அதாவது ஜொனாதன் ஸ்விஃப்ட் டைம்ல கன் பவுடர் எல்லாம் அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க இங்கிலாந்துல. ஸோ கன் பவுடர் வச்சு எப்படி இந்த வெடி, எக்ஸ்கியூஸ் மீ, வெடியெல்லாம் செய்ய முடியும், பிஸ்டல்ஸ்க்கு அந்த கன், இதெல்லாம் வந்து அவர் பெரிய அற்புதமான இன்வென்ஷனா சொல்றாரு. அது எவ்வளவு பவர்ஃபுல்னு சொல்றாரு. He thinks the king should use it to control others. இப்படி சொன்னோன்னா கிங் வந்து எனக்கும் செஞ்சுதா, நானும் பவர்ஃபுல் ஆக விரும்புறேன்னு நினைப்பாருன்னு நினைச்சு சொல்றாரு. But the king is horrified. King அதை கேட்டோன்னு பயந்துடுறாரு. என்னது, அந்த கன் பவுடர் இத்தனை பேர் ஒரே நேரத்துல கொல்லுமா? ஐயோ. He says Gulliver should never talk about such dangerous things again. இது மாதிரி ஆபத்தான விஷயத்த நான் வாயை திறந்தேனா பாரு அப்படிங்கிற. அப்போ ஒரு நம்மளை விட பெரிய சைஸ்ல இருக்க மனுஷங்க கூட இந்த மாதிரி விஷயங்களை வெறுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சட்டையர் பண்றாரு. கன் பவுடர். அப்ப இந்த காலத்துல இருந்தா ஸ்விஃப்ட் என்ன எந்த அளவுக்கு வெறுப்பை உமிழ்ந்திருப்பாருன்னு பாருங்க. Gulliver feels upset and thinks the Brobdingnag people are too simple. அப்புறம் கல்லிவர் இது என்ன, இவர் என்ன சொன்னாலும் திட்டுறாரு, நம்மளோட அற்புத கண்டுபிடிப்புன்னு சொல்றேன், இவர் திட்டுறாருன்னு பயங்கர அப்செட் ஆயிட்டு இந்த மக்கள் ரொம்ப சிம்பிளா இருக்காங்கப்பா அப்படின்னு முடிவுக்கு வர்றாரு. He says their knowledge is basic and they don't understand modern inventions. இவங்களோட நாலேஜ் ரொம்ப பேசிக்கா இருக்கு, ரொம்ப அந்த மட்டத்துல, அதாவது அனிமல்ஸ் மாதிரி இருக்கிறாங்க, எந்த மாடர்ன் இன்வென்ஷனும் இவங்களுக்கு புரிஞ்சுக்க கூட முடியல அப்படின்னு ஒரு தீர்மானத்துக்கு வர்றாரு Gulliver. Gulliver leaves Brobdingnag. After 2 years, Gulliver wants to go home. அவர் அந்த கண்ட்ரில ஒரு 2 இயர்ஸ் கிட்ட இருந்தோன்னே அவருக்கு வந்து போகணும் ஊருக்குன்னு ஆசை வந்துருச்சு. He is tired of being treated like a pet. ஒரு பெட் மாதிரி எல்லாரும் நடத்துறது அவரால், ஆனா அந்த கண்ட்ரில ஒன்றும் எல்லாரும் அவரோட பிரியமா தான் இருக்காங்க, பெருசா எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் அவரால் வந்து அந்த இதை வந்து ரொம்ப நாள் தாங்க முடியல. One day the royal family visits the sea. Gulliver is in his travel box when a giant eagle grabs it and flies away. அப்போ எல்லாரும் வந்து ராயல் ஃபேமிலி. ஆனாலும் இவரால் சொல்லி போக முடியல, அங்க இருந்து கிளம்ப முடியல. அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் சீக்கு வந்து அவங்க விசிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ராயல் ஃபேமிலி கிங் குவீனோட இவரும் அங்க இருக்கிறாரு. இவரை வந்து ஒரு குட்டி டிராவல் பாக்ஸ்ல வச்சு மிதக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. திடீர்னு என்ன ஆயிடுது, ஒரு ஜெயண்ட் ஈகிள் வருது. அதாவது அந்த கண்ட்ரியோட சேர்ந்த ஈகிள் வருது. வந்து என்ன பண்ணுதுன்னா அப்படியே இவரை காலில் தூக்கிட்டு பறந்து போயிடுது, கிராப் பண்ணிட்டு பறந்து போயிடுது. ஸோ இதுதான் வந்து second part. Okay, second part. So first பார்ட்ல லில்லிபுட்டியன்ஸ் கண்ட்ரில இவர் ஹியூஜா இருந்தாரு. இவர் எல்லாத்தையும் என்ன வேணாலும் செய்யலான்ற மாதிரி மோஸ்ட் பவர்ஃபுல்லா இருந்தாரு. அடுத்த ஒரு இடத்துல இவர் வந்து எப்படி ஆயிட்டாரு அப்படின்னா ரொம்ப குட்டி ஆயிட்டார் ப்ராப்டிங் டேங்க்ல. ஓகே, மத்தவங்க எல்லாம் ஹியூஜா இருக்காங்க. ஓகே, அப்போ இவர் வந்து ரொம்ப பவர்லெஸ்ஸா இருக்கிறாரு. மத்தவங்க குழந்தை கூட அவரை என்ன வேணாலும் செய்யக்கூடிய நிலைமையில இருந்தது அப்படிங்கிறத பாக்குறோம். அங்கிருந்து அவர் கிளம்பிட்டாரு. Now let's have an analysis of this part. The eagle drops the box into the sea. Excuse me. Okay. So இந்த ஈகிள் என்ன பண்ணுது, அவரை தூக்கிட்டு போன ஈகிள் வந்து இவரை அந்த பாக்ஸை வந்து திரும்ப சீல ட்ராப் பண்ணிடுது. வேற பக்கமா போய் ட்ராப் பண்ணிடுது. அது வந்து நார்மல் சீயா இருக்கு. நார்மல் பீப்புள் இருக்க பக்கம் ட்ராப் பண்ணிடுது. அங்க ஒரு நார்மல் சைஸ் ஷிப் வந்து இவரை தூக்கிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு ரெஸ்கியூ பண்ணிட்டு போறாங்க. ஸோ இது வரைக்கும் செகண்ட் பார்ட் இருக்கு. So he returns to England. திரும்பவும் கல்லிவர் இங்கிலாந்துக்கு போறாரு. But now he feel strange among people his own size. ஆனா தன்னோட ஏன்னா 2 இயர்ஸ் கிட்டத்தட்ட பெரிய பெரிய ஆளுகளோட பழகிட்டு தனக்கு நிகரானவங்களோட பழகுறதே அவருக்கு ஆரம்பத்துல கஷ்டமா இருந்ததுதான். இன் பார்ட் 2, இப்போ பார்ட் 2ல நம்ம என்ன பார்த்தோம்? Swift uses the land of Brobdingnag to make fun of human pride, politics and false ideas of greatness. So இந்த பார்ட்ல கல்லிவர் என்ன பண்றாருன்னா மனுஷனோட அகம்பாவம், ப்ரைடு, பாலிடிக்ஸ், அவனோட அரசியல், அதே மாதிரி ஃபால்ஸ் ஐடியாஸ் ஆஃப் கிரேட்னஸ், மனுஷன் பெரிய ஆளுன்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, இது எல்லாத்தையும் வந்து பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்றாரு. Now that Gulliver is tiny, he feels weak and helpless. டைனியா இருக்கிறாரு. இங்க பாத்தீங்கன்னா Gulliver is very tiny, just like the Lilliputians must have felt around him before. இவர் லில்லிபுட்டியன் லேண்ட்ல இருந்தப்போ மத்தவங்கெல்லாம் இவரை பார்த்து பயந்த மாதிரி இவர் வந்து பிராப்டிங் போனப்போ மத்தவங்களை பார்த்து இவர் பயப்படுறாரு. This sudden change shows how small and unimportant people really are when seen from a different point of view. இப்போ இதை வந்து ஏன் சொல்றாரு, ஒரு இடத்துல மனுஷன் வந்து ரொம்ப குட்டியா இருக்கான், ஒரு இடத்துல ரொம்ப பெருசா இருக்கான்ற மாதிரி ஒரு டூ டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட்ஸ்ல மனுஷனை வந்து டீல் பண்றாரு. ஸோ பீப்புள் வந்து பார்வை பொறுத்து தான், பெர்ஸ்பெக்டிவ் பொறுத்து மாறுது, கண்ணோட்டத்தை பொறுத்து மனுஷங்களோட சைஸ் எல்லாமே மாறுதுங்கிறாரு. கண்ணோட்டம்னா இவன் சாதாரண ஆளுன்னு நினைச்சா சாதாரண ஆள் ஆயிடுறான். ஐயோ நம்மளை விட இவன் ரொம்ப பவர்ஃபுல், ஒரு பெரிய அதிகாரியை பார்த்தா பவர்ஃபுல்லா நம்ம ஃபீல் பண்றோம். அந்த இடத்துல நம்ம லில்லிபுட்டியனா ஆயிடுறோம். ஓகே, ஒரு சில இடத்துல நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்கள பாக்குறப்போ நம்ம வந்து ப்ராப்டிங் நாக்ல இருக்கிற மனுஷங்க மாதிரி ஆயிடுறோம். இவனை என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பெர்ஸ்பெக்டிவ்ஸ் தான் இங்க யூஸ் பண்றாரு. Swift mocks how people think they are powerful and clever when in truth they are just small creatures with big egos. அது மட்டும் இல்ல, ஸ்விஃப்ட் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, மனுஷங்க வந்து தன்னை ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் கிளவராகவும் நினைச்சுக்கிறாங்க, ஆனா உண்மையில ஈகோ தான் அவங்களுக்குன்ற மாதிரி சொல்றாரு. Gulliver's disgust with the giants' bodies also makes fun of how people hide their flaws and act like they are perfect even though they are not. அதே மாதிரி அவர் டிஸ்கஸ்ட் ஆவார். த ஜெயண்ட்ஸோட பாடிஸ் எல்லாம் அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்றாங்க, அது ரொம்ப டிஸ்கஸ்டிங்கா இருக்கும், கருவறுப்பா இருக்கும். அதுதான் ஆக்சுவலா மென் அப்படிங்கிறதும் அதுதான். பாடிஸ் வந்து வெளியே we just show up, okay, we are hiding our flaws அப்படின்னு சொல்றாரு. The biggest satire comes when Gulliver proudly talks about England's politics and inventions, especially gunpowder. பயங்கரமான சட்டையர் இந்த பார்ட்ல அப்படின்னு பார்த்தா அவர் தன்னோட கிங்கிட்ட டிஸ்கஸ் பண்றாரு இல்லையா, இந்த பாலிடிக்ஸ் பத்தி, இன்வென்ஷன்ஸ் பத்தி, எஸ்பெஷலி கன் பவுடர் பத்தி. அப்பெல்லாம் அந்த கிங் வந்து மார்க் பண்றாரு. The king of Brobdingnag is shocked and disgusted, calling the Englishmen little odious vermin அப்படிங்கிறாரு. Vermin insects, okay, odious மோசமான creatures, nasty creatures, nasty நாத்தம் பிடிச்ச விஷயங்கள் அப்படின்ற மாதிரி little odious vermin அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிங் வந்து கமெண்ட் பண்றாரு. Okay, so through this Swift criticizes war, violence and foolish pride in one's own country, in one's country. அப்போ நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம பெரிய ஆளு, நம்ம பவர்ஃபுல்லா இவ்வளோ இன்வென்ஷன்ஸ் வச்சிருக்கோம், இவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கோம் நம்ம கண்ட்ரின்னு. பட் ஒரு சிலரோட பார்வையில இது வந்து ரொம்ப அற்பத்தனமான விஷயம். He also makes fun of how people think more inventions and technology means progress, even if they bring harm. அப்புறம் இன்னொன்னு, எல்லாரும் இன்வென்ஷன்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சோன்னு அப்படியே மேன் பவர்ஃபுல் நினைக்கிறோம். அதான ஹார்ம்ஃபுல்லான இன்வென்ஷன்ஸே இன்னைக்கும் உலகம் எத்தனையோ கண்டுபிடிச்சிட்டு இருக்கு. ஏஐல இருந்து எல்லாமே நம்மளுக்கு அதோட ரியாலிட்டி தெரியல. பட் நம்ம என்ன சொல்றோம், பியூட்டிஃபுல், என்னமா வேலை பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதோட ஹார்ம் என்ன மாதிரி ஹார்ம் இது கொண்டு வரும் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அது மாதிரி தான் மனுஷன் ஒவ்வொருத்தரையும் டெக்னாலஜியோட அந்த இன்ட்ரடியூஸ் பண்றப்போ என்ன ஹார்ம் இந்த உலகத்துக்கு கொண்டு வரப்போகுதுன்னே மனுஷன் தெரியாம பண்ணிட்டே இருக்கிறான்றது தான் சொல்றாரு. Gulliver, blind in his national pride, cannot see that the king is actually wiser and more peaceful. Gulliver வந்து தன்னோட, ஏன்னா அவருக்கு வந்து என்ன இந்த கிங் நம்ம என்ன இது பண்ணாலும் ஒத்துக்க மாட்டான்னு ஒரு தடவை கல்லிவர் கோவம் வருது. அப்ப ஸ்விஃப்ட் இதை ஏன் சொல்றாருன்னா, ஒவ்வொரு நாட்டுக்காரனும் ஒரு ப்ரைடா என்னோட நாடு பேர் இதெல்லாம் செஞ்சிருக்கு அப்படின்னு செஞ்சுட்டு அவங்க வைசரா யோசிக்கிறது இல்ல, பீஸ் பத்தியும் சிந்திக்கிறது இல்ல. Swift cleverly shows that the true greatness lies in kindness and reason. அப்போ இந்த ப்ராப்டிங்னாக் அந்த கிங் இவங்களையெல்லாம் வச்சு அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, உண்மையான கிரேட்னஸ் எதுல இருக்குன்னா கைண்ட்னஸ்ல தான் இருக்கு. அன்பு, அமைதி, ரீசன், தெளிவா யோசிச்சு பண்றதுல, பவர்லயோ சைஸ்லயோ வெப்பன்ஸ்லயோ கிடையாது அப்படின்ட்டார். எவ்ரி திங் சீம்ஸ், சாரி ஏதோ மாறி, okay, so this is it. Okay, இந்த லெசன் மூலமா, இந்த பார்ட் மூலமா இதுதான் சொல்றாரு. What ever the sizes, மேனோட size லில்லிபுட்டியனா இருந்தாலும் சரி, ஜெயிண்டா இருந்தாலும் சரி, you should be kind. அப்பதான் ஒரு மனுஷன் மனுஷனா இருக்க முடியும். பவரோ சைஸோ வெப்பன்ஸோ அவனை டிஸ்கிரைப் பண்ண போறதே கிடையாதுன்ற மாதிரி சொல்லி பார்ட் 2 நம்ம வந்து அப்படி நம்ம அதை ஒரு சட்டையரா பார்க்கலாம். Okay, hope you like my explanation. Thank you for வாட்சிங்.